ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாய்ஸ் எல்லாரும் கன்னியாகுமரி அண்ட் கொடைக்கானல் ரெண்டு ஸ்பாட்டுக்கு போயிட்டோம்.
ஏலே மரட்டு மணி.
அப்படியே போகிற போக்கில் நம்ம பையங்களாம் மஜாவாக போதையை போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஜாலியாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. வழக்கமாக டூர் போச்சுல எல்லாம் டான்ஸ் ஆடுறது தான். நம்ம ஆட்டத்தை கொஞ்சம் பாருங்கள். அப்படி இப்படின்னு பேசி ஒரு வழியாக கன்னியாகுமரி வந்து சேர்ந்தாச்சுப்பா. ம் ப்ரோ, சூரியன் வரும் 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 பார்த்துட்டு
வரும்னு பார்த்தோம், எதிர்பார்த்தோம். ஒரு நேரம் ஏமாறலாம். நாங்க ஒவ்வொரு டைமும் ஏமாந்துச்சு.
இவ்வளோ பேர் உங்களால் பாருங்க,
இங்க பாருங்க, ஜனங்க டிவிகே காண்டி தான் வந்திருக்கோம்.
இவ்வளோ பேர் ஏமாந்து போய் நிற்கும் ப்ரோ.
ஆனா டிஎம்கே உதிக்க மாட்டேங்குது.
இங்க பாருங்க, ஒருத்தன் மெண்டல் மாதிரி நிற்காம இருக்காங்க. ப்ரோ, கல்லு மாதிரி நின்றுருக்கான்.
இல்ல ஆபத்தான டீம் தான்.
ஆமாம், சூரியனை ஒதுக்கவே மாட்டேங்குது. இங்க வேண்டாம், கொஞ்சம் பேசுங்க. இவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியை சூரியனை பார்த்தாச்சு.
கன்னியாகுமரி வந்து சூப்பரா போட்டோ எடுப்பானு.
இப்போ சூரியனை பார்த்ததா இல்லையா?
சூரியனை பார்த்தாச்சு.
சூரியன் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு வர வேண்டியது.
மணி ஒன்னு ஆயிட்டு மதியம் பார்த்துட்டு இருக்கோம் சூரியனை. எங்க பாருங்க,
மணியை பாருங்க, மணியை பாருங்க, கண்டுபிடிங்க மணியை பத்தி.
வெயில் அடிச்சு சூரியன் தெரியல. கிளம்ப போறோம் நாங்க. இப்போ அடுத்த ஸ்பாட் எப்படின்னு பாத்தீங்கன்னா
சூரியன் இனி வேற ஊர்ல தான் பார்க்கணும் ப்ரோ.
பக்கடா பக்கடா போட்டுட்டு இருக்காரு
கொடைக்கானல் போவோம். கொடைக்கானல்
அடுத்து கொடைக்கானல்.
மாமா.
பனி பார்க்க போவோம்.
இல்ல இவர் தான் பக்கடா போட்டாரு சொல்லி.
யார் பக்கடா போட்டாரு? இவர் பக்கடா போட்டாரு. இல்ல பக்கடா, இவர்தான் பக்கடா போட்டாரு.
லாக் பண்றோம் போல.
பக்கடா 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 இவர் தான் போட்டாரு. இல்ல பாருல,
சும்மா ஏறாமல பக்கடா.
பக்கடா போட்டாரு. இவர் தான் பக்கடா. யாருல இவரை? யாரு லூஸ்? இவரை சொல்லிட்டு இருக்கானே, அவர் சொல்லல. இவர் தான் பக்கடா போட்டாரு.
பகடா டீம்ஸ் நிறைய இங்க இருக்கு.
பக்கடா டைம்ஸ், பக்கடா டைம்ஸ், பக்கடா டைம்ஸ் கூடு. தம்பி எங்க இருந்து வந்திருக்கீங்க? சிவகாசியில இருந்தா? பின்னாடி என்ன அது? ஆ, எதுக்கு அடையாளத்துக்கா? எந்த ஸ்கூல் நீங்களா? சிவகாசியா? டூருக்கு வந்தீங்களோ? சரிம்மா, சரி பாய்மா.
அப்படியே வளவலன்னு பேசி முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறாக்குல அப்படியே கன்னியாகுமரி அப்படியே பார்த்துட்டே போனோம். குண்டா ஒரு ஆள் தொப்பையை வச்சுட்டு உட்காந்துருந்தாரு. ஏன்னு பார்த்தா முத்தா வச்சுருந்தாரு.
சவுண்ட் இல்லாம குச்சி குச்சி வருமா?
லைட்டா இறக்கி விடுங்க.
கீழே கிடந்தா திம்பாங்க. டீ எது குடிப்பாங்க காலையில?
கன்னியாகுமரி சாப்பிடுறோம்.
டீ எது குடிப்பாங்க நீங்களே சொல்லுங்க.
உட்கார மாட்டேங்கான்.
ஏனே ஏனே அவன் கூப்பிடுறான்.